விருதுநகர் சாத்தூர் அருகே சின்னக்காமன்பட்டியில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆலை நிர்வாகம் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கருப்பசாமியிடம் கேட்கலாம். கருப்பசாமி, வணக்கம். இது தொடர்பாக அந்த உறவினர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், அவங்க கோரிக்கைகளை விவரிங்க.
வணக்கம். நேற்று விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே சின்னக்காமன்பட்டியில் கமல்குமார் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் பயங்கரமான வெடி விபத்து என்பது ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் சுமார் 8 பட்டாசு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். மேலும் 5 தொழிலாளர்கள் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வராங்க. இந்த நிலையில பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் 4 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில பட்டாசு ஆலை நிர்வாகம் சார்பில் 5 லட்சம் ரூபாயும் 50,000 ஈம காரியங்களுக்காக வழங்கப்பட்டன. ஆனா இந்த நிலையில் எங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் ஆலை தரப்பிலிருந்து நிவாரணமாக வழங்க வேண்டும் என 5 அதாவது பட்டாசாலை வெடிவிபத்தில் உயிர்ந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் விருதுநகர் மல்லாங்கிணறு சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டாசு வெடிவிபத்தில் உயிர்ந்த உறவினரிடம் மாவட்ட கண்காணிப்பாளர் கண்ணன் அவர்கள் தற்போது பேச்சுவார்த்தை ஈடுபட்டு பேச்சுவார்த்தையின் முடிவில் தற்போது போராட்டம் என்பது கலைந்து சென்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கருப்பசாமி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.